உன்னை இந்த இடத்துல நிறுத்தணும்னு உன்னை பார்த்தன்னைக்கே முடிவு பண்ணிட்டேன்டா.
சார், நான் வெத்தலை பாக்கு வாங்க போனேன் சார். மேல சொல்லி என்ன போலீஸ் குரூப்ல போட்டோ எடுத்து பிடிச்சிட்டாங்க சார். நான்
உங்கள் அனைவருக்கும் இனிய உற்சாகமான மாலை வணக்கம். எல்லாம் உற்சாகமா இருக்கீங்களா? எங்க சார் நான் ஹெல்மெட் போடாம வந்திருக்கேன், கேஸ் போடுறத மறைச்சிட்டு உற்சாகமா இருக்கீங்களா? ஞாபகம் இருக்கீங்களா? ஆ, உற்சாகமா இருக்கணும் சரியா? நம்ம ஹெல்மெட் போட்டாலும் சரி போடாலும் சரி உற்சாகமா இருப்போம். பார்த்தீங்கன்னாக்கா நாங்கள் வந்து போக்குவரத்து காவல்துறை திருத்துறைப்பூண்டி. எங்களுடைய வேலை வந்து ரோட்ல வந்து போக்குவரத்தை ஒழுங்குபடுத்துறது. ஸோ அந்த ஒழுங்குபடுத்து ஒழுங்குபடுத்துவதற்கு இடைஞ்சலா இருக்கக்கூடிய சில விஷயங்களை திருத்துறது. அதில் ஒன்று தான் வழக்கு பதிவு செய்யறது, மோட்டார் பெட்டி கேஸ். அதில் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம தமிழ்நாடு நம்பர் ஒன்ல இருக்கு தெரியுமா? ஆக்சிடென்ட்ல, உயிர் போறதுல, சரியா, இன்சூரன்ஸ் கிளைம் பண்றதுல, இதெல்லாம் நம்பர் ஒன்னா இருக்கு. அதுக்கு யார் காரணம்? நீங்க தான் காரணம். ஓகேங்களா? நீங்க தான் காரணம். எல்லாரும் ஹெல்மெட் போடாம இருக்கு இல்லையா? இப்ப வந்து ஹெட் இன்ஜுரி என்பது தவிர்க்க இயலாத ஒன்று. சில டைம்ல என்னதான் நீங்க வண்டி சரியா ஓட்டினால் கூட யாரும் தப்பா ஓட்டுற ஒரு ஆள் வந்து உங்க மேல விட்டுருவாங்க. அந்த டைம்ல ரோட்ல விழும்போது ஹெல்மெட் மட்டும்தான் ஒரு நைன்டி பெர்சன்ட் நீங்க உயிர் பிழைக்க வாய்ப்பு. அதை யாருமே போடுறது இல்லை. இது நான் கேஸ் போட்டு மட்டும் சட்டத்தால் அமல்படுத்துறது ரொம்ப ரொம்ப முடியாத காரியம் காரியம். மக்களுடைய ஒத்துழைப்பு இல்லாம சட்டத்தை மட்டும் அமல்படுத்தி அது வேஸ்ட். அதே நேரத்துல நாங்க எங்க வேலையை செய்யாமல் இருக்க முடியாது. ஏன்னா ஆக்சிடென்ட் கூட்டிட்டே போகுது. அதுல பாத்தீங்கன்னா ஹெல்மெட் போடாததுக்கு ஃபைன் வந்து ரெண்டு ஒரு ஒருத்தர் போடலன்னா ஆயிரம் ரூபாய், ரெண்டு பேர் போடலன்னா ரெண்டாயிரம் ரூபாய். தயவு செஞ்சு அதை பண்ணாதீங்க. ரெண்டு பேருமே ஹெல்மெட் போட்டு வாங்க. அதே போல ரோட்ல வண்டி ஓட்டும் பொழுது நிறைய செல்போன் பேசுறீங்க. செல்போன் பேசும்பொழுது ஃபர்ஸ்ட் பேசும்பொழுது ஆயிரம் ரூபாய் விழும். ரெண்டாவது டைம் நீங்க எப்பயாவது பேசுறீங்கன்னா பத்தாயிரம் ரூபாய் விழும். உங்க லைசன்ஸை மூணு மாசம் ரத்து பண்ணுவாங்க. அதே போல வந்து ரேஷ் டிரைவிங், வண்டியை தாறுமாறா ஓட்டுறது, அதுக்கு அதே போல போலீஸ் கை காட்ட நிறுத்தணும். காவல்துறை உங்கள் நண்பன். நாங்க நிறுத்துறது உங்களை உங்க நன்மைக்காக வேண்டிதான். சப்போஸ் நீங்க நிறுத்தாம போனீங்கன்னா அதுக்கு நான் கேஸ் போடுறோம். அது என்ன கேஸ்? டிஸ்ஒபே the police order, ரெண்டாயிரம் ரூபாய் ஃபைன் அதுக்கு. ஓகேங்களா? அதே போல வந்து பாத்தீங்கன்னாக்கா ஈவினிங் ஆனா ட்ரிங்க் அடிச்சு வண்டி ஓட்டுறாங்க, நிறைய பேர் ஓட்டுறாங்க. உங்களுக்கு தெரியுமா? இதுல எவ்வளவு பேர் ட்ரிங்க் அடிக்கிற ஆள் இருக்கீங்க? ஹலோ, யாரும் கை தூக்க மாட்டீங்க. ஏன்னா அது அவமானமா நினைப்பீங்க. ஆனா உண்மை என்ன சொல்லுது கேட்டீங்கன்னாக்கா, ஒரு நாளைக்கு ஆவரேஜ் ஃபார்ட்டி பர்சன்ட் ஆளுங்க தமிழ்நாடு தண்ணி அடிக்கிறாங்க. ஃபார்ட்டி பர்சன்ட் ஃபேமிலியில உள்ள ஜென்ஸ். சரிங்களா? இது வந்து நான் சொல்லல, ஒயின் ஷாப் சேல்ஸ் அமௌண்ட் சொல்லுது. நீங்க அடிங்க, நீங்க அடிச்சீங்கன்னா ஏகப்பட்ட குடும்பத்தை தண்ணி அடிச்சுட்டு போகன்ட்டு இருக்கா இல்லையா? அடிச்ச குடும்பம்லாம் அந்த வீட்டினுடைய குடும்ப தலைவன் இல்லாம போயிட்டு அந்த குடும்பம் எப்படி இருக்கு? ஸோ அந்த மாதிரி உங்க குடும்பம் இருக்கக்கூடிய சூழ்நிலைக்கு நீங்க கொஞ்சம் கொஞ்சமா போயிட்டு இருக்கீங்க. உங்களை உங்களை அறியாமலே அறிஞ்சு அறியாமலேயே போயிட்டு இருக்கீங்க. அப்படி இருந்தா தயவு செஞ்சு மது அடிமைகள் வருவாழ் மையம் இருக்கு. அங்க போயிட்டு சார் தண்ணி அடிக்கிறேன், என்னால முடியல, விட முடியல, அடிமை ஆயிட்டேன் அப்படின்னா நீங்க அங்க ஒண்ணு உங்களை ஆர்டர் பண்ணாக்கா அவங்க அதுல இருந்து மீட்டு கொண்டு வராங்க. அந்த மாதிரி ரெக்டிஃபை ஆயிக்கிங்க. அது இல்லாம இங்க அடிக்கிறீங்கன்னா தயவு செஞ்சு ரோட்டுக்கு வராதீங்க. ரோட்டுக்கு வரும்பொழுது மேக்சிமம் தண்ணி அடிக்கிற ஆள் சாக மாட்டான். அவன் தாறுமாறா வண்டி ஓட்டி வேற யார் மேலே விட்டு கரெக்டா ஓட்டுற ஆளுடைய உயிர் போடும். அதுக்காக தான் சொல்றேன், நீ கரெக்டா வண்டி ஓட்டுற ஆளு தண்ணி அடிக்கிற ஆளு ஹெல்மெட் போடுங்க.
ஓகேங்களா? அதே மாதிரி வந்து வித்தவுட் லைசன்ஸ், லைசன்ஸ் இல்லாம உங்க பசங்களை ஏஜ் நைன்டீன் ஸ்டார்ட் ஆகும்போது எல்எல்ஆர் போட்டு லைசன்ஸ் வாங்க. அப்படி நீங்க பண்ணாம காக்கைக்கும் தன் குஞ்சு பொன் குஞ்சு, நாமெல்லாம் முப்பது வயசுல வண்டி வாங்கி ஓட்டணும், நான் பசங்க பதினஞ்சு வயசுல ஓட்டணும்னு ஆசைப்பட்டு வண்டி வாங்கி கொடுத்தீங்கன்னாக்கா ஸோ உங்களுக்கெல்லாம் வந்து நான் சொல்ற விஷயம்லாம் உங்களுக்கு வருத்தமான விஷயம் இல்லை, உங்களுக்கு திருத்தத்துக்காக உருவாக்கப்பட்டது. ஆக்சிடென்ட் ரோட்ல உயிர் போகக்கூடாது, இதுதான் இதோட நோக்கமே, சரிங்களா? அதே போல வந்து பெரிய வண்டி டாடா ஏசியில ஏதாவது துக்கம், சாவு, கருமாதி இந்த மாதிரி விஷயங்களுக்கு யாருமே வந்து வேன் வாடகை அதிகமா இருக்குன்னு சொல்லிட்டு டாடா ஏசியில போகாதீங்க. டாடா ஏசியில போகும்பொழுதும் அதுக்கு வந்து கேரிங் பர்சன் கேஸ் போடுறாங்க, அதெல்லாம் போடுறோம். அதுக்கும் அந்த டிரைவரோட லைசன்ஸ் கேன்சல், அந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கு. ஏன்னு கேட்டா அந்த மாதிரி வண்டி கவிழ்ந்த போது உயிர் சேதம் இன்னும் அதிகமாகுது, அதுல போகாதீங்க. அதே போல வந்து டிராபிக் சிக்னல் லைட்டர் வெளியே அப்புறம் அணிஞ்சு அணிஞ்சு அந்த இடத்துல விதியை மீறாதீங்க. அங்க விதியை மீறினாலும் உங்களுக்கு கேஸ் போடுவாங்க, அதுலயும் லைசன்ஸ் என்ன பண்ணுவோம், ரத்தாயிடும். ஸோ இவ்வளவு விஷயங்கள்லாம் இருக்குது. அதே போல வந்து பாத்தீங்கன்னாக்கா பஸ்ல ஃபுட்பால்ல டிராவல் பண்ண சொல்லி உங்க பசங்களை எல்லாம் அதை அல்ல பண்ணாதீங்க. நிறைய பஸ்ல போயிட்டு இருக்காங்க, அதை அவாய்ட் பண்ணுங்க. அதே மாதிரி ஸ்கூல் ஸ்கூல் சோன்ல எல்லாம் பத்து பசங்க சேர்ந்து பட்டறையா போயிட்டு இருக்காங்க, அதெல்லாம் சிங்கிள் லைன் மேனேஜ் பண்ண சொல்லுங்க. இப்ப நீங்க உங்க உங்க ஃபேமிலிக்கு வந்து நீங்க ரோல் மாடலா இல்ல அப்படின்னு சொன்னா இல்லாத காரணத்தினாலதான் ஒரு அஜித், ஒரு சிம்பு, யார் யாரோ ஒரு விஜய், இந்த மாதிரி சின்ன ஆக்டர்லாம் ரோல் மாடலா வர்றாங்க. இப்ப நீங்க உங்க பசங்க கூட போறீங்க, பிள்ளைய பின்னி வச்சிருக்கீங்க, நீங்க ஹெல்மெட் போடல, நாங்க உங்களை மறிச்சு கேஸ் போடுறோம். ஆனா நீங்க என்ன எதிர்பார்க்கறீங்க? நீங்களே கரெக்டா இல்ல. நீங்க ஆனா உங்க பசங்களை எல்லாம் நூத்துக்கு நூறு வாங்கு, நூத்துக்கு எண்பது வாங்கு, ஸ்கூல்ல மாத்தி வேற வேற ஸ்கூல் சேர்க்கறது, எந்த ஸ்கூல் ஹையஸ்ட் ஸ்கூலு, டோட்டலா மணி வேஸ்ட் பண்றோம். அப்ப நம்ம பசங்களுக்கு முதல்ல நம்ம ரோல் மாடலா இருந்துட்டு அப்புறம் நம்ம அதுக்கான படிப்பை கொடுத்தோம்னாக்கா அவங்க டெவலப் ஆவாங்க. இப்ப பாத்தீங்கன்னா வாழ்க்கையில ரொம்ப பேர் நல்ல இடத்துக்கு போறதில்ல. இந்த எயிட்டி டுவெண்ட்டின்னு ஒரு பாலிசி இருக்கு, அது எல்லா நாட்டிலையும் எல்லா இடத்துலையும் மாறவே மாறாது. உங்க ஊர்ல எடுத்துங்களேன், எண்பது பேர்கிட்ட இருக்க வேண்டிய பணம் இருபது பேர்கிட்ட இருக்கும். இருக்கா? இருபது பேர்ட்ட மட்டும்தான் இருக்கும். ஏன்? அவங்க மட்டும் தான் சில குறிப்பிட்ட கால டிசிப்ளினான வேலையை பண்ணிட்டு இருப்பாங்க. அதே மாதிரிதான் போக்குவரத்துலையும் வந்து நீங்க நாங்க வந்து வண்டி மறிக்கும் போது கொஞ்சம் பேர் வாக்குவாதம் பண்றீங்க. என்ன வாக்குவாதம் பண்றீங்க? சார் அவன் போறான் விட்டுட்டான், அவன் போறான் விட்டுட்டீங்க, என்ன மட்டும் பிடிச்சிட்டீங்க அப்படின்னு சொல்லி கேக்குறீங்க. அது நியாயமான நீங்க பாத்துங்க, ஓகேங்களா? நாங்க ஒரு நாளைக்கு நூத்தி ஐம்பது கேஸ் போறோம் திருப்பூர்ல டெய்லி, டிராபிக் எல்லாம் சேர்த்து டெய்லி போட்டுட்டு இருக்கோம். நான் இங்க வந்து ஒரு வருஷம் ஆச்சு, இருந்தாலும் டெய்லி கேஸை வாங்கிட்டு இருக்கேன் தவிர யாருமே ஹெல்மெட் போட தயாரா இல்லை. ஸோ பாத்தீங்கன்னாக்கா உங்களுடைய வண்டியினுடைய வேல்யூ ஜீரோ ஆயிட்டு இருக்கு. உதாரணத்துக்கு இந்த வண்டி, இந்த வண்டியோட ரேட் ஒரு ஐம்பதாயிரம் வச்சுக்குவோம். இந்த பையன் டெய்லி டபுள்ஸ் போயிட்டு இருக்காரு, ஹெல்மெட் போடவே இல்லை. நாங்க வண்டியை மறிச்சு நிறுத்தி கேஸ் போடுறோம். ஒரு நாளைக்கு ரெண்டாயிரம் ரூபாய் விழுது. முப்பது நாள்ல பதினஞ்சு நாளைக்கு கேஸ் போடுறதா வச்சுக்கலாம். பதினஞ்சு ரெண்டு எவ்வளவு ஆச்சு? ரெண்டு ரெண்டு பதினஞ்சு முப்பதாயிரம் ரூபாய். ஓகேங்களா? ரெண்டு மாசத்துல வண்டியோட ரேட் எவ்வளவு வந்துடும். இந்த வண்டியை இவர் விலை கொடுத்து வாங்குறாரு. வாங்கும்போது நேம் டிரான்ஸ்ஃபர் பண்றதுக்காக வண்டி கேட்கும்போது இந்த வண்டியின் பேரால உள்ள ஃபைன் மட்டுமே ஐம்பதாயிரம் ரூபாய் வரும்.
ஓ நீ நீங்க நாங்க போடுற கேஸ் எல்லாம் யாருமே கட்டுறது இல்ல. உங்க இந்த எல்லாருக்கும் கேஸ் போட்டிருக்கோமா இல்லையா? மேக்சிமம் போட்டிருப்போம், எயிட்டி பர்சன்ட் போட்டிருக்கோம். இருந்தாலும் என்ன பண்றது, யாரும் அமௌண்ட் கட்டுறது இல்ல. நீங்க கட்டாம இருக்கிறது மகிழ்ச்சியான விஷயம் இல்ல. உங்களுடைய வண்டியை பழைய இருக்கு தான் போகணும். நாளைக்கு வண்டியோடைய வேல்யூ ஜீரோ ஆகிட்டே வரும். ஓகேங்களா? இது வந்து நான் நான் வந்து உண்மையான இந்திய குடிமகன் சார், நான் ஹெல்மெட் போட்டு வரேன் சார், நான் வந்து போடாம இருந்தா ஃபைன் கட்டுறேன் சார்னு சொல்ற ஆட்கள் வந்து இங்க ரொம்ப கம்மி. உங்களுடைய எல்லாருடைய வருமானம் கம்மியான கம்மி இருக்கு ஒண்ணு. இருந்தாலும் என்ன பண்றீங்க, சட்டத்தை மதிக்காம வரீங்க. எதுக்காக மதிக்காம வரீங்க? நிறைய பேர் ஹெல்மெட் போடாம வராங்க சார், நானும் வரேன் சார், யாருமே போடல சார், பாருங்க சார், உங்களுக்கு கண்ணு இல்லையா சார் அப்படின்லாம் கேக்குறீங்க. ஸோ நீங்க நீங்க உங்க உங்க வேலை.